இந்த கலியுகம் எப்போ முடியும் சுவாமி? எப்போ அவதாரம், கல்கி அவதாரம் வரும்?
இல்லைம்மா, இன்னொரு 1500 வருஷம் ஆகும். ஏன்னா கல்கி வரும்போது கல்கின்னா காற்றுன்னு அர்த்தம். அது எங்கேருந்து வரும் அப்படின்னா கடல்லேருந்து கிளம்பும். கடல்லேருந்து கிளம்பும் போது கடலில் எல்லா நாட்டிலையும் பூந்துடும். ஒன்றும் இல்லாத ஆக்கி வடிஞ்சிடும். திருப்பி உயிரினங்கள் தோன்றும். அதான் கல்கி. அதுக்கு எப்படியும் இன்னொரு 1500 வருஷம் ஆகும்.
அப்போது இந்த மறுபிறவி அப்படின்றது நமக்கு நடக்குமா சுவாமி?
மறுபிறவி இருந்துக்கினே தான் நம்ம ஆகுது. போன பிறவியில் நீ இல்லைன்னா இந்த பிறவியில் எங்கேருந்து வந்த? நம்மளே சிந்திச்சா நமக்கு தெரியும். என்ன ஒன்று, போன பிறவியில் இருந்த நினைவுகள் இந்த பிறவியில் கிடையாது. ஆனால் போன பிறவியில் இருந்த ஆன்மா தான் இந்த பிறவிலையும் இருக்குது. மனம்தான் வேறு ஆகிப்போச்சு. உடலுக்கு ஏற்ற மாதிரி மனம் வந்தது. ஆனால் ஆன்மா ஒரு பொருள் தான், ஆண்டவன் ஒரு பொருள் தான் உலகத்துக்கு. அதில் ஜாதி மதம்லாம் எதுவும் கிடையாது. இறைவன் உலகத்துக்கே ஒரே ஒரு இறைவன். அதை மனுஷன் மனசுக்கு ஏற்ற மாதிரி அவன் அவன் பேர் வச்சுன்னு தெரிஞ்சுன்னுக்கிறான். இறைவனில் வேற்றுமையே கிடையாதும்மா. இறைவனில் இன்பமே கிடையாது, இறைவனில் துன்பமே கிடையாது, இறைவனில் இரவே கிடையாது, இறைவனில் பகலே கிடையாது. அப்படிப்பட்டவன் இறைவன். ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையில் இரவு உண்டு, பகல் உண்டு, இன்பம் உண்டு, துன்பம் உண்டு, எல்லாம் கலந்தது தான் மனித வாழ்வு. அதனால் இந்த மனித வாழ்வு முடியணும். திருப்பி பழைய உலகங்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் அப்படி அழிஞ்சிருக்குது. இன்றைக்கி புதைப்பொருள் ஆராய்ச்சி எல்லாம் பண்ணுறாங்களே, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அப்படி அழிஞ்சது தான் திருப்பி தோண்டும் போது வர்றது. எத்தனையோ தெய்வ சிலைகள்லாம் பூமியில் பொதிஞ்சு போயில்லை, எத்தனையோ கோயில்கள் பூமியில் பொதிஞ்சு போய்க்குது. அதனால் எல்லா காலகட்டத்திலையும் அழிஞ்சாதான் உலகத்தில் இடம். இல்லைன்னா இன்னொரு 1000 வருஷத்துல போச்சுன்னாக்கா இப்போவே மனுஷன் மனுஷன் வெட்டின்னு சாவறான் இடத்துக்கு. 1000 வருஷம் போச்சுன்னா நீ நான் நிற்கக்கூடிய இடம் இல்லாமல் போயிடும். அப்போ அழிவு வந்தால் தானே உலகம் காலியாகும். அதனால் அந்த ஒரு 1500 வருஷத்தில் மொத்தமாக காலியாகும். திருப்பி பொது உலகம் உதயமாகும். அந்த பொது உலகம் உதயமாகும் போது மனிதன் சுத்தமாக இருப்பான். ஏன்னா எல்லாமே அழிஞ்சி வரான். அவனுக்கு தோற்றங்களுக்கு எல்லாமே சுத்தமான இதுவே கிடைக்கும். அதனால் அவனுடைய வாழ்க்கை சுத்தமாகவே நடக்கும். அப்படி போகும்.
சிவாக்கியர் வந்து மறுபிறவி இல்லைன்னு சொல்றாரு சுவாமி. ஆனால் நீங்கள் அதுக்கு மறுப்பா வந்து இருக்குன்னு சொல்றீங்க. கொஞ்சம் எங்களுக்கு ஞானம் கொடுக்க முடியும் சுவாமி?
சிவவாக்கியர் ஒரு பாடலில் சொல்கிறாரு மறுபிறவி இல்லைன்றார். ஒரு பாடலில் சொல்கிறார் எத்தனை வாட்டிரா பிறக்கிற, எத்தனை வாட்டிரா சாவறேன்றார். இத்தனை வாட்டி பிறந்து செத்து நீ என்னடா தெரிஞ்சுக்கினேன்னு கேட்குறாரு. அப்போது அவரே சொல்கிறாரு எத்தனை வாட்டி பிறக்கிற, எத்தனை வாட்டி சாவற. அப்போ மறுபிறப்பு இருக்குதுன்னு அவரே ஒத்துக்கிறார்.
அதே இடத்துல ஒரு இடத்துல மறுபிறப்பு இல்லைன்றார். அந்த மறுபிறப்பு இல்லை யாருக்கு இல்லைன்றது தான் பிரச்சனைங்க. எல்லாருக்கும் இல்லைன்னு அவர் எங்கேயுமே சொல்லலை. எங்கன்னா சொல்லியிருந்தா காட்டுங்க பார்க்கலாம். ஞான மார்க்கத்தில் போய் அவன் மனசுல ஆசை இல்லாமல் உடைச்சவன் மட்டும் மறுபிறவி பிறக்கிறதில்ல. ஆண்டவனோட கலகரணும் மறுபிறப்பு இல்லை. ஆசையோடு வாழ்ந்து ஆசையோடு செத்து ஆசையிலே பிறந்து ஆசையிலே வளரும். பிறவி பிறவி பிறந்துக்கினே இருப்பான், செத்துக்கினே இருப்பான். பிறப்புக்கு அடிப்படையே ஆசை தானம்மா. ஆசை இல்லைன்னா பிறப்பே இல்லை. அப்போ இந்த ஆசை இல்லாதவன் தான் பிறக்கிறது இல்லை, ஆசை உள்ளவன் அத்தனை பேரும் பிறந்தவன் தான் இருப்பான். அதனால அவர் சொல்றாரு, கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்த சங்கின் ஓசை உட்புகா, உதிர்ந்த கரம் உதிர்ந்த காய்கனி பூக்கள் மரம் புகா, இறந்தவர் பிறப்பதில்லை பிறப்பதில்லை என்றார். இல்லையா? சொல்றாரு, இந்த மனிதன் ஏன் இப்படி வேற்றுமையில் அலையிறான் அப்படின்னா இவன் மூச்சினுடைய ஓட்டத்தால் அலையிறான் தானே. அதனால சங்கு இரண்டு தாரை ஒன்று மங்கி மாளுதே உலகில், சங்கு இரண்டும் தவிர்த்து தாரை ஊத வல்லாரில் கொங்கை மங்கையரோடு கூடி வாழலாமேன்றார். இந்த மூச்சை நீ வெளியே விடுறதை தவிர்த்தீன்னா இறைவனோட வாழலாண்டான்றார். எத்தனை பேரால் அது முடியும்?
அப்படின்னா இந்த ஜென்மம் ஃபுல்லா ஆசைப்படுறதை மட்டும் பண்ணிட்டு அரியர் எக்ஸாம் மாதிரி நம்ம கலியுகத்துல கலியுகம் முடியும் போது நம்ம கர்ம விமோசனத்துக்கு பாடுபடலாமா சுவாமி?
எப்போ அழிய போகுதுன்னு தெரியும். நீ இதுக்கு விமர்சனத்துக்கு உனக்கு எது எதிர்காலம் தெரியும்? நீ வாழற காலத்தை தவிர மற்ற காலங்கள் உனக்கு எப்படி தெரியும்? சொல்றாரு பார், கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்த சங்கு உடைந்து போன சங்கின் ஓசை உயிர்களும் உட்புகா, விரிந்த பூக்களும் உதிர்ந்த காய்கனியும் மீண்டும் போய் மரம் புகா, இறந்தவர் பிறப்பதில்லை பிறப்பதில்லை. இதெல்லாம் செய்து மனம்னு தான் ஆசை இருக்குன்றான். அந்த ஆசையை யார் அழிச்சானோ அவன் மட்டும் தாண்டா பிறக்கிறது இல்லை, மீதி பேரெல்லாம் பறந்து பறந்து செத்துக்கும் தாண்டா இருப்பான்றார். அப்போது எங்கே பிறக்கலைன்னு சொல்கிறாரு அவரு? சொல்லுமா, எல்லாரையும் பிறக்கலைன்னு சொல்ல, எல்லாரையும் பிறக்கலைன்னு சொல்லிட்டா கடவுளே தேவையில்லையா? பிறந்துட்டோம் வாழ்ந்துட்டோம் வாழ்ந்துட்டோம் செத்து போகிறோம். ஏழையாக இருந்தா பணக்காரனா இருந்தா. ஆனால் மறைமுகமாகவே நமக்கு தெரியும், பறந்து பறந்து இறந்துன்னுக்குறோம், இந்த பிறப்பை தவிர்க்கணும்னு மறைமுகமாகவே நமக்கு தெரியும்.
ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை கடவுளுக்குன்னு சொல்றோம் சுவாமி. அப்படின்னா அந்த ஆதினா என்ன, அந்தம்னா என்ன, நடுவுல நம்மளோட பங்கு என்ன சுவாமி?
இப்போது உங்களுக்கு ஆதின்னு இருக்குது. ஆதின்னா குழந்தை பருவம் இல்லையா? அந்தம்னா முடிவு பருவம். அப்போ உங்களுக்கு ஆரம்பமும் இருக்குது, முடிவும் இருக்குது. இறைவனுக்கு ஆரம்பமும் முடிவும் இல்லாதவன் இறைவன்.
அவன் குழந்தையும் கிடையாது, அவன் முதுமையும் கிடையாது இல்லையா? அதனால தான் திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார், யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் அதன் அகலமும் நிகழமும், வேறு அறியாமல் விளம்புகின்றேனே என்றார். எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு கண்டுபிடிக்க 3000 வருஷமாக தேடிங்கண்டா, என்னமா கடவுள் கடவுள்னு பேசுங்கிறீங்கன்றார். அப்போது இறைவனுடைய ஆரம்பமும் முடிவும் தெரியாது. இறைவன் எப்படிப்பட்டவன் சொல்கிறார். ஒரு மாடு இருக்குது, ஒரு பெரிய பசுமாடு. அந்த பெரிய பசுமாட்டினுடைய உடம்புலேருந்து ஒரு முடி பிடுங்குடான்றார். அந்த ஒரு முடியை 100ஆ வெட்டுறான்றார். 100ஆ வெட்டிட்டு 99 தள்ளிடு. எதை? பசுமாட்டினுடைய முடியை 100ஆ வெட்டணும், அதில் 99 தள்ளிடணும், ஒன்று எடுக்கணும். அந்த ஒன்றை 100 1000ஆ வெட்டுறான்றாரு. அங்கே என்ன இருக்கும்?
தூசி தான் இருக்கும்.
தூசி கூட இருக்காதுமா, ஒரு கத்தி தான் இருக்கும். அது மாதிரிதான் நீ பெரிய பசுமாடாகுது பாரு, அதான்டா கடவுள். அது எண்ணவே முடியாது, அளக்கவே முடியாது, நினைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட இறைவனை போய் சாதாரணமாக நினச்சி தெரியுறடான்றார். அதனால் கடவுள் என்ற பொருள் ஒரு அற்புத பொருள். அது அதை அடையிறது மனிதனுடைய முயற்சி. அவன் அதுக்காக முயற்சி பண்ணாத இந்த உலக வாழ்க்கையிலேயே முயற்சி பண்ணிட்டு தள்ளாடி போய் நடக்க முடியாத போய் தவழ்ந்துக்கின்னு இருக்கிற காலத்தில் போய் கடவுளை நினச்சி என்ன பயணம்? ஒரு பயணம் இல்லை. உடல் நல்லா இருக்கும்போதே ஒழி, உடல் நல்லா இருக்கும்போதே சம்பாரி, உடல் நல்லா இருக்கும்போதே இறைவனையும் வணங்கு. அப்படி இறைவனை வணங்கத்துக்காக வந்த உடல் தான் இந்த உடல். மீதி உடல் ஜீவராசியெல்லாம் ஏதோ பிறக்கும், ஒன்றை வச்சு ஒன்றை சாப்பிட்டுக்கின்னு பொழப்பு நடத்திட்டு திடீர்னு ஒரு நாள் செத்து போயிடும். அது கடவுள் எல்லாம் தெரியாது, பாவ புண்ணியங்கள் அதுக்கு தெரியாது. ஆனால் உனக்கு எல்லாமே தெரிஞ்சே நீ பண்ணின்னுக்கிறியே, இறைவனை தேடாத. அப்போ மிருகத்தை விட மாற்றமானவனா இருக்கிறியே நீ. அதனால் உன்னை உங்களை மாற்றிக்குங்கன்றாங்க மகான்கள். ஆனால் நம்ம மனுஷன் மாற மாட்டான். போய் போய் அந்த ஆளுக்கு வேலை இல்லை, அந்த ஆளுக்கு ஒன்றே இல்லை சொல்லிட்டு போயிட்டாரு, நம்ம எவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிறோன்றான். என்ன பண்ணுறது? ஏன்னா எல்லா உண்மைகளையும் இவனுடைய ஆசை என்ற மாயை மாற்றுது. அதனால இவனால் எந்த காலத்திலையும் உண்மையை அறிய முடியாமையே போகுது. ஆனால் இவன் மாயையை விட்டு தெளிஞ்சு வரும்போது இவனால் அந்த உண்மை பொருளை அடைய முடியாமல் போயிடுறான். இதாம்மா உலகத்தில் நடந்துங்குது.
இந்த காலகட்டத்தில் வந்து யோக நிலைகள் மூலமா இரவா இறைவனடி சேர முடியுமா சுவாமி?
முடியுமா? முடியும்.
எப்படி சுவாமி?
யோகம்ன்றது என்ன பொருள் அது அப்படின்னா, தனித்தனியாக இருக்கிற பொருளை ஒன்று கூட்டுறது தான் யோக நிலை. அந்த எல்லா பொருளும் ஒன்று கூடி போச்சுன்னா அது ஞான நிலை. ஞான நிலைன்றதே கடவுள் நிலை. ஆனால் அந்த ஒன்று கூட்டுறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. ஐம்புலனையும் ஒன்று கூட்டணும்.
அந்த ஐம்புலனும் அது அது திசையில் ஓடும். அந்த ஐம்புலனை ஒன்று கூட்டுறது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை. ஆனால் அப்படி கூட்டிட்டீன்னா அது ஞான நிலை. ஞான நிலையில் போகும்போது இறைவனை நீ பார்க்கலாம், இறைவனோடு அடையலாம், இது எல்லாமே நடக்கும். ஆனால் அதுக்கேற்ற முயற்சிகளை நீ பண்ணணுமே இல்லையா? இப்போ நீ ஒரு பெரிய ஆஃபீஸில் ஒரு ஆஃபீஸரு, பெரிய ஆஃபீஸராக நீ போனன்னா அப்போ உனக்குன்னு சில தகுதிகள் இருக்குது இல்லையா? அப்போ தானே நீ பெரிய ஆஃபீஸராக போக முடியும். அங்கே வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் தலைவர் ஆக முடியும். இல்லைன்னா அந்த இது கிடைக்காது. அப்போ உனக்கு அந்த படிப்பு வேணும், அந்த பக்குவமும் வேணும், அதுக்கேற்ற அறிவாற்றலும் வேணும். இதெல்லாம் இருந்தால் தான் அங்கே போக முடியும். ஞானமும் அப்படிதாம்மா, வைராக்கியம் வேணும், விடாமுயற்சி வேணும், இறைவனை அடையணுன்ற ஏக்கம் இருக்கணும். இதெல்லாம் இருக்கணும்னால மட்டும்தான் அடைய முடியும். எல்லாராலையும் அடைய முடியாது.